அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில அல்சர் பத்தி பார்க்கலாம். அது பெப்டிக் அல்சரா இருக்கலாம், டியோடினல் அல்சராக இருக்கலாம்.
கண்டிப்பாங்க.
ஆக மொத்தம் புண், அது வாய் புண்ணுல இருந்து மலக்குடல் ஆசன வாய் வரைக்கும் புண், இது எல்லாமே பேரு அல்சர்.
கரெக்ட்.
குடல்ல வர்றது பெப்டிக் அல்சர், டியோடினல் அல்சர், இதுதான் மாறுபாடு.
ம். ம்.
அதனால உடம்புக்குள்ள இருக்கிற புண்கள் பத்தி நம்ம இன்னைக்கு பாக்குறது பேசுறதை விட குடல் புண்களை பத்தி பாக்குறோம்.
ம். கண்டிப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த அல்சர் அப்படின்னாலே மேடம் சொன்ன மாதிரி புண். இந்த புண்ணு வந்து பாத்தீங்கன்னா இரைப்பையில வரும். இந்த வயிறுல வர்றது, இரைப்பையில வர்றதை வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படிம்பாங்க. சிறுங்குடல்ல வர்றது முக்கியமா duodenum, second part of duodenum, first part of duodenum, இப்படி ஆஹ் டியோடினத்துல வர்றதை வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெப்டிக் அல்சர் அப்படிம்பாங்க. இது ரெண்டுத்துலயும் ஒண்ணு வச்சுதான் டாக்டர்ஸே கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு மேல எண்டோஸ்கோபி பார்த்தா கண்டுபிடிச்சிட முடியும். பியாண்ட் that நாங்க எண்டோஸ்கோபி எல்லாம் பாக்கலைங்க, நாங்க டாக்டர் கிட்ட வந்திருக்கோம். டாக்டர் எப்படி எங்களுக்கு வந்து இதை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, சாப்பாடு நம்ம சாப்பிட்ட உடனே ரிலீவ் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா டியோடினல் அல்சர், பெப்டிக் அல்சர். சாப்பாடு சாப்பிட்ட உடனே ஆஹ்
அதாவது நீங்க சொல்றது வந்து வலி இருந்தா சாப்பிட்டா வலி போயிடும், அதை தான் நீங்க சொல்றீங்க.
ரிலீவ் ஆகும். ஆமா ஆமா, ரிலீவ் ஆவறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெப்டிக் அல்சர், டியோடினல் அல்சர் அப்படிங்கிறது.
ஓகே,
சாப்பாடு சாப்பிட்ட உடனே அக்ரவேட் ஆயிடும், வலி அதிகமாயிடும், வயிறு எரிச்சல், வயிறு குத்தி குத்தி வலிக்கிறது, இதெல்லாம் அக்ரவேட் ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் அல்சர். இந்த அல்சருக்கு மேஜர் ரீசன் என்ன, மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளோட குடல்ல மியூக்கோசல் லேயர் அப்படின்ற ஒரு லேயர் இருக்கும். நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது வந்து பாருங்க அந்த மியூசினஸ் ஃப்ளூயிட் அப்படின்றத செக்ரேட் பண்ணி குடலை அரிக்காம அதை பாதுகாக்கும். நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயம் ரொம்ப நாளா மாத்தி மாத்தி செய்யறதுனால அந்த மியூக்கோசல் லேயரே அரிச்சிடும். அதனால அல்சர்ஸ் அப்படின்றது வந்துரும்,
இப்போ அது எந்த வகையான அல்சர்னு ரிப்போர்ட்டை வச்சு பேஷண்ட் வர்றதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம், ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
கண்டுபிடிச்சிடணும். ம். ம்.
இப்போ ஜென்ரலா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ் ப்ளஸ் என்ன மாதிரி டயட்டு நம்ம சொல்ல போறோம்.
ம். கண்டிப்பா.
இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, சிலருக்கு வலி இருக்கும், சாப்பிட்டா வலி போயிடும்.
ம். ம்.
சிலருக்கு வலி இருக்கும்,
ம்.
லேசா வலி இருக்கும், சாப்பிட்டா வலி அதிகாக்கும்.
ம். ஆமா.
அப்போ இந்த டைம் ஆக மொத்தம் ஏதோ ஒரு irritating and pain and ulcer இருக்கு.
ம். ஆமா.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வெயிட் குறையும், அப்புறம் மலச்சிக்கல் இருக்கும், அப்புறம் வாமிட் வரலாம், அதுல பிளட்டு கூட வரலாம், உள்ள ரத்த கசிவு கூட ஏற்படலாம்.
ஆமா. ம். ம். ம்.
கவனிக்காம விட்டா இதுவே கேன்சராகவும் மாற வாய்ப்பு உண்டு.
ம்.
ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நம்ம பார்த்ததுல ஆல்ரெடி நம்ம புக்லேயே எழுதியிருக்கோம் இதை.
ம். ம்.
இப்போ பிளட் குரூப் வச்சு இப்போ ஓ குரூப், அது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், இவங்களுக்கு அல்சர் வந்தால் சற்று தாமதமாக நிதானமாகத்தான் குணமாக்கும்.
ம். ம்.
மற்ற பிளட் குரூப்புக்கு கொஞ்சம் சீக்கிரம் குணமாக்கும்.
குணாயிடும். ம்.
இது ஒரு பாயிண்ட். அடுத்தது இவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, ஒருத்தருக்கு சாப்பிட முடியும், ஒருத்தருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும்.
ம்.
அதனால அல்சர் பேஷண்ட், அது எந்த வகையான அல்சராக இருந்தாலும் மூன்று நேரம் உணவு கிடையாது இவங்களுக்கு.
ம். ம்.
ஒரு ஏழு முறை எட்டு முறை உணவுகள்.
ம். ம்.
அதுலயும் பார்த்தீங்கன்னா காரம், புளிப்பு, உப்பு குறைவாக்க எடுத்துக்கணும்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுவுமே ஐஸ் போல சில்லுன்னு சாப்பிடக்கூடாது. காஃபி சூடா குடிக்கிறோம் இல்லையா, அது போல சூடாவும் சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
அப்ப சூடாவும் ஒத்துக்காது, ஐஸ் போல சில்லுன்னு ஒத்துக்காது. அப்போ ஒரு நார்மல் டெம்பரேச்சர் உள்ள உணவுகளை சாப்பிடணும்.
ம்.
முடிந்த அளவு துவர்ப்பு சுவையில உணவுகள் இவங்க சாப்பிடணும்.
நிறைய எடுத்து.
உதாரணத்துக்கு வெந்தயம், வெந்தயக்கீரை, கீரைகள், வெள்ளரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், வாழைப்பூ, அத்திக்காய், மாதுளம், இது போல நிறைய உணவுகள் அவங்களுக்கு நம்ம சொல்றோம்.
ம். ம். ம்.
கோவக்காய், வெள்ளை பூசணி, சொரக்காய், அது ஏகப்பட்ட லிஸ்டே கொடுத்துடுறோம்.
ம்.
இதை எப்படி சாப்பிடணும்னா கொஞ்சம் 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 அப்படின்ட்டு ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ் சாப்பிடலாம்.
ம்.
கொஞ்சம் சாப்பிடணும் ஒரு பிரேக், கொஞ்சம் சாப்பிடணும் ஒரு பிரேக், கூடவே அவங்க கொஞ்சம் தண்ணி அப்படி எடுத்துக்கலாம். அதுவும் இப்பெல்லாம் தேங்காய் பால்லையே தயிர், சிலருக்கு பால் பொருள் கூட ஒத்துக்காது.
ஒத்துக்காது. ம்.
அப்ப அது பாலுக்கு பதில் தேங்காய் பால்.
ம்.
அதுலயும் சிலர் எனக்கு தேங்காய் அஜீரணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதனால அது பேஷண்ட்டை பொறுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம்.
முடிந்த அளவு இவங்களுக்கு அல்சருக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் நம்ம ஆயுஷ் முறைப்படி, இயற்கை மருத்துவ முறைப்படி இருக்கு.
ம். ம்.
அதைத்தான் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். அதனால அல்சர்னா அது எந்த வகையான அல்சரா இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ சின்ன வயசு பசங்களாம் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
காரணம் என்னன்னா மன உளைச்சல், டென்ஷன், சரியான சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, கண்ட நேரத்துல கண்ட உணவுகள் சாப்பிட்றீங்க, வேலைக்கு போற சூழல், நீங்க ஒர்க் பண்ற இடம், நீங்க அங்க கிடைக்கக்கூடிய உணவுகள், இதனால எல்லாம் கூட இன்னைக்கு பிரச்சனை. அதை விட வந்து டென்ஷன் ஒரு முக்கிய காரணம். அதனால எதைத்தான் சாப்பிட்டு எல்லாம் குணமானா கூட திருப்பி நீங்க ஸ்ட்ரெஸ்னால, தூக்கம் இன்மையினால இந்த பிரச்சனைகள் ரொம்ப இன்னைக்கு அவசரப்படுறாங்க. அதனால நீங்க வரும்போது உங்களுக்கு எல்லா அறிவுரைகளோட, உங்களுக்கு டயட் ஷீட்டோட ட்ரீட்மெண்ட் பத்தியும் நாங்க கொடுக்குறோம். கவலைப்படாதீங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.